வாழ்த்துரை வழங்க வருமாறு நம்முடைய சென்னை துறைமுகத்தில் நம்முடைய பணிபுரிந்து கொண்டிருந்து அதன் பிறகு ஓரிரு ஆண்டுகள் முன்பு, அதாவது வேலை சேர்ந்த உடனே கிடைச்ச உடனே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துலேயே இங்கேருந்து அடுத்த வேலைக்கு போனவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அசோசியேட் ப்ரொஃபஸராக நம்முடைய பாரதி மகளிர் கல்லூரியில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தோழி திருமதி வளர்மதி அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
Good afternoon all. எனக்கு வாழ்த்துரை வழங்குறது மாதிரிலாம் எதுவும் அவங்க சொல்லலை, ஜஸ்ட்டு நான் பேசதான் வந்தேன். இப்போ தான் கேட்டாங்க பேசுகிறீங்களான்னு சொல்லிட்டு. எனிவேஸ், எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு I'm Doctor Valarmathi, associate professor, working for government college in Chennai. So my connection to Chennai Port, இவர் சார் சொன்ன மாதிரி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லை, I have rendered ten years of service in Chennai Port. Ninety seven to two thousand seven நான் இங்கே இருந்திருக்கேன். So I had a long service. ரொம்ப அருமையான ஒரு இடத்துல ஒர்க் பண்ணி ரொம்ப அருமையான ஃப்ரெண்ட்ஸை சம்பாதிச்ச ஒரு இடம் இது. ஸோ this is like இது என்னோட அம்மா வீடு மாதிரி. ஸோ இல் இப்போ வரைக்கும் அல்தோ we don't meet, என்னோட ஃப்ரெண்ட்ஸு என்னோட பேட்ச்மேட்ஸை நாங்கள் ரொம்ப ரெகுலராக பார்க்கலனாலும் we always you know keep up that friendship. எங்களுக்கு என்றைக்குமே ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், இப்போ பார்த்தாலும் ரொம்ப அதை செரிஷ் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்ச இடம் இது. ஸோ கோமதி, இப்போ எங்கள் பேட்ச் எங்கள் பேட்ச் வந்து ஃபார்ச்சுனேட், நைன்டி செவன் பேட்ச் வந்து we are very very fortunate. எல்லாரும் மாதிரி தனித்தனியாக நாங்கள் வரல, ஒரு குரூப்பாக ஒரு நானூற்று நானூறு பேர்கிட்ட ஒன்றா வந்ததுனால it was like a second college. எங்களுக்கு வந்து ஒரு செகண்ட் காலேஜ் லைஃப் மாதிரி. ஏன்னா twenty four twenty five twenty six இயர்ஸில் தான் நாங்கள் வந்தோம். ஸோ ரொம்ப அருமையான ஃபாண்ட் மெமரிஸ் இருக்கிற இடம் இது. டென் இயர்ஸ் எப்படி போச்சுன்னே தெரியல. இப்போ நான் இந்த நம்ம ஆர்கனைசேஷன் விட்டு போய் செவன்டீன் இயர்ஸ் ஆகுது. But still I maintain my friendship with my batchmates and my group. அதே மாதிரியே தான் இருக்கும். ஸோ யங்கஸ்ட் பேட்சாக கூட ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் நைன்டி செவனுக்கு அப்புறம் இங்கே ரெக்ரூட்மெண்ட் இல்லைன்னு கேள்விப்பட்டோம். So we all retire. Even though Gomathi இப்போ ரிட்டையர் ஆனால் கூட, please don't think that you're old. நீங்கள் வயசாயிட்டலாம் ரிட்டையர் ஆகல. ஒரு யங்கஸ்ட் பேட்ச்லேருந்து ஒரு youngest person is retiring today. So we are also on the way. So பெருசாக பெரிய பெரிய ஆளுன்னு நினச்சிக்காதீங்க. எங்கள் பேட்சில் எங்கள் பேட்ச்மேட்ஸில் மென்னும் சரி, எங்கள் கூட சேர்ந்த பேட்ச்மேட்ஸ் எல்லாருமே I love them all and they also love me, I know. And அதில் என்னோட குரூப்னா ஒரு naughtiest group, Shanthi, Latha, Janaki and Gomathi and Janaki and Sheela, இவங்க எல்லாருமே என்னோட குரூப் மேட்ஸ் எல்லாம். நாங்கள் வந்து ஷீலா இவங்க நாங்கள் எல்லாருமே ஒரு பெரிய குரூப்.
கெஜா கெஜா வந்து வேற டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் எங்களோட குரூப் தான். எங்களோட டேஸ், எங்களுடைய அந்த டென் இயர்ஸும் நாங்கள் வந்து சாப்பிட்ட இடம் எல்லாமே இப்போ மாறிடுச்சு. அப்போ நாங்கள் வந்து சென்டினரி பில்டிங் பின்னாடி உட்காந்து சாப்பிடுவோம். So the lunch hours full of laughter, ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். அதே மாதிரி கோமதியோட என்னோட இதுன்னா நாங்கள் ஈவினிங் ஒன்றா வீட்டுக்கு போவோம். டென் இயர்ஸும் every moment we have enjoyed. So என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க வந்து ரொம்ப சிறப்பான, அருமையான, ரொம்ப பீஸ்ஃபுல்லான, ரொம்ப ஹாப்பியான, ஃபென்டாபுலஸான ஒரு ரிட்டையர்ட் லைஃப் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you.
ஒன்றும் பேச தெரியாதுன்னு சொல்லி வளர்மதி அம்மா, நீங்கள் சொன்னது உண்மைதான். ரெண்டு வருஷம் நான் மூணு வருஷன்றது நான் எப்படின்னா, நம்மளே இப்போ தான் சேர்ந்த மாதிரி இருக்குது, பின்னாடி பார்த்தா இருபத்தெட்டு வருஷம் ஓடி போயிடுச்சு. இத்தனை வருஷம் ஓடினதே தெரியல. ஏன்னா அது நம்ம பேட்ச் ரிட்டையர் ஆகுதுன்னு சொல்லும் போது அடுத்து நம்மளும் போக வேண்டிய சூழ்நிலை, எல்லாருமே ஒன் பை ஒன்னாக போ. இல்லைம்மா, அவங்க சொன்னது எனக்கு உண்மையிலேயே பத்து வருஷன்றது என்னமோ இருபத்தெட்டு வருஷமே ரெண்டு வருஷம் கடந்த மாதிரி இருக்குது நமக்கு. அந்த மாதிரி ஓடி போயிடுச்சு சுத்தமாக. நல்லா ஒரு வரவேற்புரையை பதிவு, வாழ்த்துறையை பதிவு பண்ணதற்கு நன்றி வளர்மதி.